அனைவருக்கும் வணக்கம் கொசூர் பேருந்து நிலையத்தை அருகே வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பூக்கட வியாபாரிகள் வந்து முப்பது ஆண்டுகளா வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு மாநகராட்சி அதாவது நேஷனல் ஹைவே சொல்லக்கூடிய இந்த ஹைவே மேல இருக்கக்கூடிய கடைகளை வந்து அகற்றணும் அப்படின்றதுக்காக பெரும் திரளா வந்து போலீஸ் பாதுகாப்புடையும் அதுக்கான ஜிஜிபி எந்திரங்களை கொண்டு வந்து கடைகளை காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க அதுக்காக இன்னைக்கு பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்திருக்காங்க இதை வந்து ஆளுங்கட்சியும் இதுக்கான ஆதரவு தருதா அப்படின்றது எங்களுக்கு தெரியல அதே போல மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கமிஷனர் வந்து எந்த ஒரு நோட்டீஸும் இது வரைக்கும் எந்த ஒரு கடைக்கும் தரல இப்ப வந்து திடீர்னு நீங்க கடையெல்லாம் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மக்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கான பாதிப்பு ஏற்படுறதால எங்களுக்கு அரசு வேலை ஒன்னு அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அவங்களுக்கு ஒன்னும் இந்த தொழில் நடத்துறதுக்கு கொடுங்க அப்படி இல்லையா அரசுல ஒரு ஒரு அரசு அதிகாரியா அவங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த போட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒசூர் மாநகராட்சியில இருக்கக்கூடிய அனைத்து பூகள உரிமையாளர்களும் இன்னைக்கு வந்து இங்க போராட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க நன்றி வணக்கம் பூக்கடையை மட்டும் தான் இன்னைக்கு வந்து அகற்றாங்க அதனாலதான் இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தொழில் தொழிற்சங்கத்து சார்பா நாங்க இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம் அதே மாதிரி அனைத்து தொழிற்சங்கமும் இன்னைக்கு வந்திருக்கு ஏற்கனவே நோட்டீஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா நோட்டீஸ் இது வரைக்கும் எது ஒபிஷியலா ரிலீஸ் பண்ணல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனா வாய்மொழியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஸ்பீக்கர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க நீங்க வந்து கடைகளை அகட்டிடணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி அகட்டிருந்தாங்க மீண்டும் அந்த கடைகள்ல மீண்டும் வந்து இவங்க முப்பது வருஷமா இங்கதான் தொழில் பண்றாங்க போது எங்க போவாங்க இவங்க போறதுக்கான இடத்தை வந்து இவங்க தராங்க அப்படின்னா தொழிலே நடத்த கூடாத இடத்துல கொண்டு போய் இடத்த கொடுக்குறாங்க எப்படி அவங்க தொழில் பண்ணுவாங்க அந்த இடத்துல மாட்டாஸ்பத்திரி கொண்டு போய் கொடுத்தா எப்படி ஒரு பூ வாங்குறவங்க அங்க வரைக்கும் போவாங்களா பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் சுட்டி ஏறாங்க பூ வாங்குவாங்க இதான் முப்பது ஆண்டு நடந்துட்டு இருக்கு இப்ப திடீர்னு நீங்க அங்க போங்க இங்க போங்க அனுப்பி விட்டா எப்படி அவங்க தொழில் பண்ணுவாங்க இதுதான் இன்னைக்கு வந்து கேள்வி இதுக்கு வந்து கட்டாயமா நம்ம அரசு மக்களுக்காக தான் இருக்கு அரசு தான் மக்களுக்காக வாழ்றதுக்கான வாழ்வாதாரத்தை பண்ணி தரணும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது அப்படின்றத இன்னைக்கு ரொம்ப பகிரங்கமா பதிவு செய்யும்

இங்க வந்து டிராபிக் பிரச்சனை டிராபிக் பிரச்சனைன்றாங்க வந்து இங்க நிக்கிறதே அரசு பேருந்தும் சம்பந்தமே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிங்க அதனால ஒரு இருபது நிமிஷம் நிக்கிறாங்க அதனாண்டி ஆம்னி பேருதுங்க சொகுசு வந்து நின்றுட்டு இருக்காங்க அதுல ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் டைம் ஆகுது இந்த இத காரணமாக இவ்வளவு ரோடு வந்து பிளாக் ஆயிட்டு இருக்கு அதை விட்டு ஜிஆர்டி சாலை ஒழுங்கா இது வரையும் சீரிய அமைக்கல கிட்டத்தட்ட ஆறு மாசமா ஏழு மாசமா அது பண்ணி போயிட்டு இருக்கு அதுவும் அதை பத்தி வேற எதுவும் நடவடிக்கை எடுக்கல பெருமையா பூ தானே இப்ப காலி பண்ணிட்டு போகறாங்க எங்க போவாங்க மக்கள் அதை விட்டு இப்ப என்எஸ் தான் பிரச்சனைன்றாங்க என்எச்யும் ஒசூர்ல இருந்து என்ன அறுநூறு பேர் செஞ்சிருக்காங்க இப்ப அறுநூறு பேருக்கு யார் பதில் சொல்லுவாங்க நேஷனல் ஹைவே பதில் சொல்லுமா இதுக்கு ஆறு மாசமா தொல்லை இருக்காங்க காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்றாங்க நாங்க காலி பண்ண முடியாதுன்னா சொல்லிட்டு இருக்கோம் ஒசுதா பெருமையா போகுதுங்க எப்படியா காலி பண்ணிட்டு போவாங்க பொதுமக்கள் இடைஞ்சா இருக்குதா பொதுமக்கள் நாடுதானா பொதுமக்கள் எங்க எங்க இடைஞ்சல கிடையாது உண்டான இடத்தை வந்து நாங்க நியமித்து கொடுக்கணும் அரசு சொல்லுது அதை பத்தி நியமிச்சு கொடுக்குறாங்கன்னா வேற எங்கேயோ ஒரு மொழியில போய் கொடுத்தாங்கன்னா அங்க எப்படி வியாபாரம் ஆகும் மக்கள் கூட இடத்துல தானே வியாபாரம் ஆகும் அனைவருக்கும் வணக்கம் நாங்க இதுல வந்து சங்கத்துல நிர்வாகியா இருக்கோம் இங்க வந்துட்டு ஒரு ஆறு மாசமா வந்து கடைங்க எடுங்க எடுங்கட்டு எங்களுக்கும் மைக்கிங் போட்டாங்க அங்கே நாங்க கையெழுத்து போடல கடிங்க எடுங்கன்னு கையெழுத்து போடல எந்தெந்த இடம் கொடுத்துருக்காங்கன்னு பத்து இடம் கொடுத்துருக்காங்க அந்த பத்து இடத்துல வந்து யாருமே அங்க போய் வாழ முடியாது எல்லாம் வாழாத இடம் தான் கொடுக்குறாங்க அப்படி இருக்கிற இடத்துல போயிட்டு அங்க போய் அவங்க பிள்ளை குட்டிங்களை எப்படி வாழ வைப்பாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு திடீர்னு எப்படி பார்ப்பாங்க ஒண்ணுமே அங்க இப்ப பைனான்சியல் கட்டணும் லோனுங்க கட்டணும் லோனுங்க கட்டலனாலும் போலீஸ் காலங்கள தூக்கி எடுத்து போடுறாங்க தூக்கின்னு போய் உள்ள போட்டுருங்கான்ட்டு கட்டலனாலும் பிரச்சனை கட்டுறதுக்கும் இடம் இல்லை வாழ்வாதாரம்னா இந்த எல்லாருக்கும் பாதிப்பு தான் இப்போ இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லாதவங்களும் இருக்காங்க இருக்கிற இடம் நாங்க என்னன்றோனா இப்ப சைக்கிள் ஸ்டாண்டு எடுக்கிறது இல்ல கார் ஸ்டாண்டு இல்ல எதுவுமே இல்லாம பூ படிங்க மட்டும் அவங்க மட்டும் பாதிப்பு நிறையப்படுது அங்க சம்பாதிச்சாதான் அவங்க அன்னைக்கு நைட் வந்து அவங்க வீட்டுல சோரே செய்ய முடியும் அதுல இல்லைன்னா இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது நாங்களும் மேயர் கிட்ட கேட்டோம் எம்எல்ஏ கிட்ட கூட கேட்டோம் நாங்க சொல்றோம் நாங்க பேசுறோம்னு சொன்னாங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்களும் மூணு மாசம் அழிஞ்சோம் நல்லா இந்த ஷோகேஸ்ல வைக்கிறோம் பொம்மை மாதிரி அலைய வச்சாங்க நாங்களும் எல்லா லாரி லாரியா இருக்கணும் அங்க எம்எல்ஏ வீட்டாண்ட போனோம் மேயர் வீட்டாண்ட போனோம் எல்லாம் அவங்க என்னன்றாங்கன்னா உங்களுக்கு என்ன இல்ல எல்லா வசதியும் நல்லா தானே இருக்கு நாங்க இடம் கொடுக்குற இடத்துல நீங்க போலாம் இல்லையான்றாங்க அவங்க மேல சொல்றதுக்கு தான் முடியும் அவங்க அவங்க வீட்டுக்குள்ள அதுக்கு அவங்களும் நகராட்சிக்காரங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் நாங்களே போய் நிர்வாகிங்க இங்க ஆறு பேர் ஆறு பேர்ல ஒருத்தர் வரல அஞ்சு பேர் எல்லாம் இங்கே இருக்கும் நாங்களும் ஐம்பது வாட்டி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் நகராட்சியில என்ன பண்ணோம்னா நகராட்சிக்காரங்களை அனுப்புங்க அங்க இருக்கு இந்த போடுங்க கடிங்க இருக்குறது சின்னதா பண்ணிக்கிறோம் நீங்க சொல்ற மாதிரி நாங்க கேட்டுட்டு போறோம் நாங்களும் சொன்னோம் யாருமே காதல போட்டுக்கல அவங்க கிட்ட சொன்ன அவங்க கிட்ட சொன்னா என்னன்றாங்கன்னா இல்லமா கமிஷனர் கிட்ட பேசணும் நாங்க பேசிட்டு சொல்றோம்

இந்த லோன் கூட நகராட்சில தான் பத்து பத்தாயிரம் குடுத்திருக்காங்க இந்த வாட்டி பதினஞ்சாயிரம் சான்ஷன் பண்ணாங்க அதெல்லாம் நாங்க கட்லானுட்டு ஒன்றரை கோடி கட்லானுட்டு இந்த வாட்டி சான்சன் பண் அது சான்சன் பண்ணது பண்ணிட்டாங்க அது அந்த அவங்களுக்கே அவ்வளவு பாதிப்பு இருக்குன்னா கவர்மெண்ட் பணத்துக்கு கேப்பா நாங்க இதுல கஷ்டப்பட்டாதானே சார் எல்லாருக்கும் நம்ம கட்ட முடியும் அதே இல்லன்னா எப்படி நிறைய பேரு ஏழைப்பட்டவங்கதான் இருக்காங்க இருக்கிறவங்க சில பேர் என்ன இல்லாதவங்க பாருங்க இவங்க எல்லாம் வள பழவிக்கிறவங்க வெளியூர்ல இருந்து வந்து பூ வைக்கிறவங்க நாங்க அதுவும் சொல்லிட்டோம் காலையில பத்து மணியா வெளியூருக்காரங்களுக்காக டைமிங்ஸ் கொடுங்க நல்லா சுத்தப்படுத்திக்கிறோம் நீங்களும் வந்து எங்களுக்கு எதாவது ஒத்துழைப்பு கொடுங்க நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் எல்லாம் கேட்டுட்டோம் சார் யாருமே காதல போட்டுக்கல வராங்க ஜேசி போய் எடுத்துன்னு வந்து திடீர்னு எடுத்துன்னு வந்து இடிக்கிறோம்ன்றாங்க எதனா பேச போனா அங்க ஐசி கம்ப்ளைண்ட் பண்றாங்க இல்ல டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் பண்றாங்க எடுத்து உள்ள போடுறாங்க அதுல வேற ஆளுங்க வந்து பேசினாலும் அவங்க மேலயும் கேஸ் போடுறாங்க இஞ்சா நமக்கு யார் இருக்காங்க சொல்லுங்க மூணு மூணு மாசம் எக்ஸாம் இருக்குது அந்த மூணு மாசத்துல எல்லாரையும் இப்படி தடுத்துனோம்னா நாங்க எங்க போக முடியும் சொல்லுங்க ஒரே ம் ஸ்கூலுக்கு பேஸ் கட்டலனா படிப்பு இல்லை வெளியில நீட்டுறாங்க இல்ல முட்டி போட வைக்கிறாங்க அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான் பசங்களுக்கு எப்படி என்னான்ட்டு இந்த மூணு மாசத்துல எக்ஸாமும் வருது எங்க சார் நாங்க போய் கொடுக்க முடியும் இல்லன்னா அவங்களும் கேட்கணும் அவங்களையும் நாங்க முதலமைச்சரையும் அதே தான் கேட்டுக்கிறோம் எங்களுக்கு வாழ்வாதாரம் இதுலதான் சுத்தப்படுத்திக்க சொல்றாங்களா நாங்க சுத்தப்படுத்திக்கிறோம் நாங்க நின்ன சுத்தப்படுத்திக்கிறோம் ரோட்ல இருக்கிற கடியா ஒரு லைன்ல நாங்க போட்டுக்கிறோம் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நாங்க பண்ணிக்கிறோம் கார் ஸ்டாண்டு வாடகை கட்டுறாங்கன்றாங்க நாங்களும் வருஷத்துல இவ்வளவு கட்டுங்கன்னு சொல்லிட்டு நகராட்சி நாங்க கட்டுறோம் இதுக்கு மேல வந்து ரோட்ல இருக்கிற கடைங்க தொந்தரவுன்னு சொன்னாங்கன்னா நாங்க அதை நிர்வாகி ஏத்திக்கிறோம் நாங்க கிளீனா வச்சுக்கிறோம் எந்த கம்ப்ளைண்ட்டும் போவாத மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கிழக்கு பகுதி செயலாளர் பேர் ஒண்ணு இல்லையா நேற்று போய் மாநகராட்சி மூலியமா வந்து இந்த பூக்கடை மேம்பாலத்துக்கு கீழே இருக்கிற பூக்கடை எல்லாம் தாலி பண்ண சொல்லிருக்காங்க இதை போய் மாநகராட்சியில அதிகாரிகிட்ட அதிகாரி கிட்ட போய் முறையிட்டோம் நைட்டு எல்லாம் வந்திருந்தாங்க நாங்களும் போய் முறையிட்டோம் சரிங்க நாங்க பரிசீலனை பண்றோம் நீங்க எதுக்கும் ஹைவே டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாட்ட ஆனா காலையில என்னதான் தெரியல ஒரு ஐம்பது போலீஸ் மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு ஐம்பது பேரு அத்தனை பேரும் வந்து இவங்க ஏதோ தீவிரவாதிகள் போல இவங்க வந்து அடக்கு அடக்குமுறை பண்றதுக்கோசரம் இங்க வந்திருக்காங்க முப்பது ஆண்டு காலமா இங்க பூக்கடை வச்சிருக்கிறாங்க முப்பது வருஷம் வச்சு இவங்க என்ன பெரிய வியாபாரிங்களா இவங்க என்ன வேற மாவட்டத்துக்கோ இல்ல வேற நாட்டுக்கோ வந்து பூ சப்ளை பண்ணிட்டு இருக்காங்களா பூ மாலை கட்டி தினந்தோறும் ஆயிரம் ஐநூறு சம்பாதிக்கிற கூலி வியாபாரிகள் கூலி வியாபாரிகள் அவங்களை போயிட்டு போய் ஒரு போலீஸும் மாநகராட்சி ஊழியர்களும் வந்து காலி பண்ணுங்க ஜேசிபி எடுத்து வந்து இடிக்கணும் என்னங்க காலி பண்ணக்கூடிய சரி இந்த மேம்பாலத்துக்கு எல்லாம் இந்த பூ கடை மட்டும்தான் இருக்கா சைக்கிள் ஸ்டாண்ட் இல்லையா ஆட்டோ ஸ்டாண்ட் இல்லையா டெம்போ ஸ்டாண்ட் இல்லையா இவங்களை காலி பண்ணக்கூடிய உள்நோக்கம் என்ன யாரு இதை வந்து காலி பண்ண சொல்லி எந்த அதிகாரி சொல்றாங்க இல்ல எந்த அரசியல்வாதி சொல்றாங்க எதுக்குங்க ஒரு ஆளப்பட்ட வியாபாரிகளை போய் இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணணும்னா இதெல்லாம் இதெல்லாம் நியாயமா இல்ல இவங்க இங்கதான் வாழ்றாங்களா இல்ல வேற ஏதோ பாகிஸ்தான்ல எங்கேயாவது வாழ்றாங்களா சொந்த ஊருங்க இவங்க ஒசூரை சேர்ந்தவங்க சின்ன சின்ன அந்த காலத்துல இருந்து வியாபாரம் பண்ணி பொழைக்கிறவங்க அவங்களை திடீரென்னு கடையை கொடுக்குறா அஞ்சு லட்சம் கட்டிட்டு கடையை எடுத்துக்கணும்னா

காலி பண்ண முடியாது மாற்று இடம் ஏதோ சொல்லியிருக்காங்களா மாற்று இடம் எப்படி எண்ணி போய் ஆய்வு பண்ணட்டும் ஆய்வு பண்ணி நாங்க வியாபாரம் ஆகுற மாதிரி தான் போறாங்க இவங்களுக்கும் இந்த வியாபாரங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் இங்க வந்து போக்குவரத்து இடையூறு பண்ணாம நாங்க அதை பாத்துக்கிறோம் நீங்க அதிகாரிங்க அதை சொல்லுங்க நாம போக்குவரத்தை வரக்கூடாது வண்டி கூடாது கடையை பண்ணி வச்சுக்கோங்க அந்த ஒரு திட்டத்தை சொல்லுங்க அவங்க பண்ணுவாங்க அதை விட்டுட்டு அடுத்த முறையில காலையை காலி பண்ண கடையை காலி பண்ணி ஜேசிபி வச்சு இடிக்கிறோம் எல்லாம் வந்து நல்லது இல்ல இந்த அரசாங்கத்துக்கும் நல்ல இல்ல அரசாங்கம் நல்ல இல்ல எந்த அரசியல் வந்து இதை வந்து பார்க்க மாட்டாங்க ஏங்க இருநூறு வியாபாரி இருக்காங்க என்னங்க பண்ணுவாங்க அவங்க வாழ்வாடம் என்னங்க ஆகும் காலி பண்ண முடியாது அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை அதை பார்த்து மேற்படி நடவடிக்கை என்ன இருக்கு நாங்க சொல்றோம் சரி சரி